அக்கா என்னக்கா வாட்ஸ்அப் அனுப்புறேன், அனுப்பவே இல்லை. சோப்பு விலை அனுப்பவே இல்லை. ரோஸ் ஏக்கா, ரோஸை வச்சு நான் என்ன பண்ண போறேன்? என்னக்கா நீ ரோஸ் வச்சு என்ன செய்ய போறேன்? ரோஸ் கொடுக்குற அளவுக்கு எனக்கு ஆளும் கிடையாது. எந்த ஆள் இருக்கு நான் ரோஸ் வாங்கி என்ன செய்ய போறேன்? ரோஸ் வச்சு என்ன செய்ய போறேன்? அதுக்கு தோசை அனுப்பிடுங்க, இட்லி அனுப்பிடுங்க, திம்போம். ஒரு சிம் திம்பல. அக்காவுக்கு வர வர என்ன சொல்றது, சோறாக்க தேவை அரிசி, தினமும் என்னை அரிசி அப்படின்னு சொல்ற மாதிரி வாழ்கிறவன் அக்கா. இப்படி சொல்லி சொல்லி அக்கா கொஞ்சம் விலை தானே இருக்கு, நிறைய இல்ல. நிறைய இருந்தா அனுப்ப சரி சொல்லலாம், கொஞ்சமா தானே விலை இருக்கு, அனுப்புங்க. நீங்களே ஒத்துக்கிட்டே விஜய் அனுப்புற கொஞ்சம் வேலை, கொஞ்சம் வேலை அதிகமா இருக்கு. கொஞ்சம் தானே இருக்கு, நிறையா இருந்தா அனுப்புவானா, பிஸியா இருக்குன்னு அர்த்தம். கொஞ்சமா தானே இருக்கு, அனுப்புங்க. ஓகே, கொஞ்சமா இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் பாக்குறீங்க. எப்படி போனாலும் கேட்ட போறானே இவன், என்ன சொல்லி தப்பிக்கலாம், அப்படிதானே? என்ன சொல்லி தப்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. தப்பிக்க முடியாது. ஆஹா, இவன் லூசா, நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தான், நம்மளா தான் போய் சிக்கிட்டோமோ அப்படின்னு நினைக்கிறீங்களோ? செவன் அவனா பேசிக்கிட்டு இருந்தான், நம்ம போய் மாட்டிக்கிட்டோமே. என்னக்கா? அட்ரஸ் அனுப்பு. அட்ரஸ் விஜய் குறுக்கு தெரு, விஜய் ஓடி ஒளிஞ்ச தெரு, விஜய் தூங்கி கொடுக்கும் தெரு. அட்ரஸ் அனுப்புறேன், அனுப்புறேன், வாட்ஸ்அப்ல அனுப்புறேன். ஹாய் தரணி. தரணி ஆக்ரோஷமா பேசுறீங்களா? பயமாச்சு, ஓடி வந்துட்டேன் உங்க லைவ்ல. Thank you Dharani, 15 like, thank you. ரொம்ப ஆவேசமா பேசுறீங்க, என்னாச்சு? தரணி, ஹாப்பி உமன்ஸ் டே. என்னைய பத்தி யாருக்குமே தெரியாது, உங்களுக்கு மட்டும் எப்படி தெரியும்? அக்கா பெரிய உருட்டா இருக்கேக்கா.
பேட் கமெண்ட் வருதா? Okay okay தரணி, எனக்கே பேட் கமெண்ட் வருதா? நீ உங்களுக்கு வர்றது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஒரு ஆம்பளைக்கே பேட் கமெண்ட் வருது. ஒரு ஆம்பளைக்கே பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு எங்க அது பாதுகாப்பு பிடிக்கும்? எனக்கே பேட் கமெண்ட் நிறைய வருது, மோசமான வார்த்தைகள் வச்சு வருது. எல்லாமே தெரியும். என்ன தெரியும்? என்ன கொசு கடிக்குது எங்க சொல்லுங்க? ஏன்னா கொசு கடிச்சு இப்ப எங்க அடிச்சு சொல்லுங்க அக்கா. ஏன்னா கொசு கடிச்சு எங்க அடிச்சு? ஏய் இப்ப நான் சிம்பாலிக்கா செஞ்சு காட்டிட்டு எங்க அடிச்சு சொல்லுங்க. அப்போ எல்லாத்துக்குமே எல்லாம் தெரிஞ்ச. ஓகே thank you. என்னை பத்தி தெரிஞ்சா தேங்க்யூக்கா, thank you thank you. சரி வேணாம், இதுக்கு மேல நான் போனேன்னா அப்புறம் நீங்க என்ன செய்யும், உங்க லைவ்ல வச்சு நீங்க கேள்வி பண்ணிடுவீங்க, வேணாம். ஓகே, இங்கேயே மறந்துடுவோம், மறந்துடுவோம், மன்னித்துருவோம்.